Nagapattinam மாவட்டம் EGS பிள்ளை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உலக மகளிர் தினத்தையொட்டி பேச்சு போட்டி, பாட்டுப் போட்டி, கவிதை போட்டி, பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கல்லூரியின் தாளாளர் ஜோதிமணி அம்மா அவர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். காலை பரதநாட்டியத்துடன் தொடங்கிய கலை விழா நாட்டுப்புற பாடல்கள், திரையிசை பாடல்கள் உள்ளிட்ட பல்வேறு பாடல்களின் இசைக்கேற்ப 500 மாணவிகள் ஒன்றாக இணைந்து நடனமாடி உற்சாகமாக மகளிர் தின விழாவை கொண்டாடினர். விழாவில் பேசிய பேராசிரியர்கள், மாணவிகள் தங்களை பாதுகாத்து தங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்து சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமை உணர்ந்து மாணவிகள் செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தம்.
குத்தாட்டம் கை தட்ட போடு. வெடி வெடிக்க வெட்டாட்டம் விசிலடிக்க ஆடு. அந்த பக்காரு கருப்பண்ணசாமி இது பக்காடு குறையாத பூமி.
தொடாத பூனையா, தொடாத சின்னியா, ஆண் தொடாத பெண்மையா, அழுகிதையா. பச்சை பெண்ணில் உள்ளதையா, பச்சை தண்ணில் உள்ளது, எவ்விடத்தில் உள்ளதோ இடித்ததையா.
மனோகரி.
உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். எங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீர நான் வீகிறேன்.